கடலூர் Semmanguppam ரயில்வே கேட்டை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது இன்று காலை மயிலாடுதுறை நோக்கி சென்ற பயணிகள் ரயில் மோதியது. இந்த கோர விபத்தில் ஐம்பது மீட்டர் தூரம் இழுத்து செல்லப்பட்ட பள்ளி வேன் சுக்கு நூறாக நொறுங்கியது. வேனுக்குள் இருந்த நான்கு மாணவர்களில் ஆறாம் வகுப்பு படிக்கும் தொண்டமானத்தத்தைச் சேர்ந்த நிவாஸ் என்ற மாணவன் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி இறந்தான். படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட ஒரு மாணவி உட்பட மூன்று மாணவர்கள், டிரைவர், முதியவர் என ஐந்து பேர் கடலூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். அங்கு சுப்பிரமணியபுரம் சின்னக்காட்டு சாகையைச் சேர்ந்த பதினோராம் வகுப்பு மாணவி சாருமதி இறந்தார். பத்தாம் வகுப்பு படிக்கும் செழியன், விஸ்வேஷ் இருவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். அதில் செழியன் இறந்துவிட்டதால் பலி எண்ணிக்கை மூன்றாக உயர்ந்துள்ளது. மற்றொரு மாணவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மூன்றாவதாக இறந்த மாணவன் செழியன் ஏற்கனவே இறந்த சின்னக்காட்டு சாகையைச் சேர்ந்த சாருமதியின் தம்பி என்பது உறுதியாகியுள்ளது. மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள இந்த ரயில் விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அக்கா தம்பி இறந்திருப்பது மேலும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.